ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி நால் ரோட்டில் DICZY பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. அஞ்சு சென்ட்டு லேண்ட் ஏரியா. இதில் பார்த்தோம்னா பெட்ரூம் பத்துக்கு பத்து சைஸ், கிச்சன் பத்துக்கு பத்து சைஸ் எடுத்திருக்காங்க. ஹால் அவைலபிளாக இருக்குது. கிச்சன் அண்ட் பெட்ரூம் வந்துட்டு கான்க்ரீட் போட்டிருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு ஹவுஸ் இது. ஐயாயிரம் லிட்டருக்கு டேங்க் அவைலபிளாக இருக்குது. டூ டேஸ் ஒன்ஸ் வந்துட்டு வீட்டு பைப்பில் தண்ணி வரும். அவுட் சைடு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. தோட்டம் மாதிரிலாம் அமைச்சிருக்காங்க. அஞ்சு சென்ட்டு லேண்ட் ஏரியா இது. இது அப்படியே என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. ரெண்டு பர்சன்ட் கமிஷன் சொல்லியிருக்காங்க. முன்பணம் வந்துட்டு ரெண்டு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.